அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவும் ஒரு முக்கியமானதுதான். இது ஒரு பிரபஞ்சத்தோடைய ரகசியம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம் வந்து என்ன சொன்னான்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் என்ன அப்படின்னா வந்து இந்த பிரபஞ்ச ரகசியம் என்பது என்ன சொன்னோன்னா கோயிலுக்கு போகிறது. இப்போ இந்த கோயிலுக்கு போகிறது கோயிலுக்கு போகிறது வந்து நம்ம எல்லாரும் நிறையா பேர் வந்து என்ன சொன்னால் கோயிலுக்கு நிறையா பேர் போகிறீங்க. நிறையா பேர் போயிட்டு வந்து என்ன சொல்லலான்னா என்ன பண்ணுறோம், என்னென்ன சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறோம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அதற்கு பிறகு எந்த காரியமும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் மன வருத்தங்கள் எல்லாருக்குமே உண்டு. அப்போ அந்த மன வருத்தங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம கோவிலுக்கு போகும்போது முதலில் வந்து என்ன சொல்கிறான்னா எங்கேருந்து வந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அப்போ நீ கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ கோயிலுக்கு போகணும்னு முடி முடிவு பண்ணியாச்சுன்னா கோவிலுக்கு போகும்போது என்ன சொன்னோன்னா மூங்கில் மூங்கில் தட்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். மூங்கில் தட்டு. அந்த மூங்கில் தட்டில் தான் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வச்சு கொண்டு போகணும். என்ன நீங்கள் என்ன திரி எதுவும் வந்து வீட்டிலேருந்து கொண்டு போ போனீங்கன்னா அந்த இதை வந்து என்ன சொன்னால் நீங்கள் அங்கே தான் அந்த தட்டில் வச்சு தான் கொண்டு போகணும். அந்த தட்டையும் வந்து என்ன சொன்னான்னா கீழே இப்படி தொங்க போட்டுட்டு போகக்கூடாது. இப்படி நல்லா மார்பில் அணைத்து அல்லது வயிற்றுக்கு பக்கத்தில் வந்து அணைச்சி தான் வந்து என்ன சொன்ன இடது கையில் இடது கையை அடியில் வச்சு மேலே வச்சு நம்ம கொண்டு போவோம். இது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான். அப்போ பிரபஞ்சத்தோடைய கடாட்சங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்போது மூங்கில் கூடையில் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கோவில் சார்ந்த விஷயத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் வந்து என்ன சொன்னாலும் கொண்டு போகணும். ரெண்டாவது, பூஜை ரூமில் எல்லாத்தையும் முதல்ல வாங்கி வச்சிடணும். மாதத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செய்வதை முறையாக செய்தால் பன்னிரெண்டு மாதத்திற்குண்டான பலன் கிடைக்கும். பன்னெண்டு மாதத்துக்கு உண்டான பலன் உறுதியாக கிடைக்கும்.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன அந்த பூஜை ரூம் பூஜை ரூமில் வந்து மாலை வாங்கணுன்னாலும் வாங்கி வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்குண்டான இத்தியாதிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி பூஜை ரூமில் வச்சு பூஜை ரூமில் இருந்தால் கோயிலுக்கு கிளம்பும். இந்த கூடையை வந்து என்ன சொன்னாலும் நடந்து போகும்போது ஆட்டிக்கிட்டு போகக்கூடாது, அணைச்சி வச்சுக்கணும். வச்சு கோயிலுக்கு போய் இதில் இருக்கிற இன்னொரு, எப்போ கோயிலுக்கு போனாலும் ஆண் போனாலும் சரி தான், பெண் போனாலும் சரி தான், வீசுனகை வெறுங்கையோடு போகக்கூடாது. அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்கள் என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கு அந்த காலத்தில் ஓலைக்கொட்டான் இருந்தது. பனையோலையால் செய்யப்பட்ட ஓலைக்கொட்டானில் கருப்பட்டி மிட்டாயி, சேவு இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு போ போவாங்க. இதுதான் உண்மை. பழங்கள் வாங்கிட்டு போவாங்க. அப்போ வந்து அன்றைய காலத்தில் இருந்த இனிமை இன்றைய காலத்தில் வந்து நமக்கு இல்லை. அப்போ வந்து என்ன சொன்னால், கோவிலுக்கு போகும்போது மாலை கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். ஏன்னா திரும்பி வாங்காத பொருள் அதுதான். மாலை வாங்கி கொண்டு போய் திரும்ப வந்து கோவிலில் போய் வந்து நமக்கு ஒரு மாலை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. இது ஒரு ஐதீகமாக போச்சு. ஐதீகமாக என்ன சொல்கிறேன்னா, பூசாரி நமக்கு ஒரு மாலை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு, அது இறைவனுக்கு சாத்தப்பட்டது, இறைவனுக்கு சாத்தப்பட்டது தான். திரும்ப வந்து அங்கிருந்து என்ன சொல்கிறேன்னா, திருநீர் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம். ஜஸ்ட்டு இத்தனைக்கான வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த இறைவனுக்கு பயன்படுத்தி இத்தனைக்கான பூவில் வந்து ஒரு மல்லிகை பூவாக இருக்கலாம், செவரளி பூவாக இருக்கலாம், சம்மங்கி பூவாக இருக்கலாம். இந்த பூக்களை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சாஸ்திரத்திற்கு கேட்டு வாங்கலாம், அவர்கள் கொடுத்தா வாங்கலாம். முழு மாலையாக வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது. அதாவது வந்து என்ன சொன்னால், ஒரு ஒருத்தர் அந்த அந்த மாலை வந்து இன்னொருத்தரால் தன்னுடைய கர்ம பலாபலன் வந்து தீர்வதற்கு அவர் அந்த மாலையை வந்து என்ன செய்ய இறைவனிடம் இறைவனுக்கு போட்டிருப்பார். நமக்கு பெருமையாக இருக்கட்டும் என்று சொல்லி வந்து அந்த பூசாரிகளுக்கு ஐம்பதோ நூறோ நம்ம கொடுத்தோம்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா வந்து ஒரு மாலை எடுத்து பெருமையாக கொடுப்பார்கள்.
இன்னொருத்தர் கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்காக இறைவனுக்கு தானம் செய்யப்பட்ட பொருள் வந்து திரும்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அதை வந்து தானமாக வாங்கி வரக்கூடாது என்று தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. நாம் போட்ட மாலையை சில நேரங்கள் என்ன செய்வாங்க, போட்டவொடனே என்ன சொல்கிறாங்கன்னா க இறைவன் கழுத்தில் கொஞ்ச நேரம் சாத்திட்டு என்ன செய்வாங்க, டபக்குன்னு நமக்கு திருப்பி கொடுப்பாங்க. அதுவும் தவறு. சரியா? இதை புரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் சும்மா போகக்கூடாது. மாலை கண்டிப்பாக மாலை எப்படி வாங்கிட்டு போகணும்னா ஒன்லி பூக்களால் கட்டப்பட்ட மாலை தான் வாங்கிட்டு போகணும். இந்த இலை தலையெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? இலை இலை அப்படின்னா வந்து மேலே வந்து கொஞ்சம் பச்சை இலை வச்சு கட்டியிருப்பாங்க, கீழே தொங்குறதுக்கு வந்து இலை வச்சுருப்பாங்க. இது வந்து என்ன சொன்னோன்னா அவங்க கொஞ்சம் நீளத்தை வந்து என்ன சொன்னான்னா கூட்டுவதற்காக, உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீச்சாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து அந்த பூக்கடைக்காரங்கள் செய்கின்ற ஒரு வியாபார தந்திரம். ஆனால் மாலையில் கீழே தொங்கக்கூடியதும் என்ன சொல்கிறேன் என்னவா இருக்கணும், அது பூக்களால் கட்டப்பட்டதாகத்தான் இருக்கணும். ரோஜா பூவால் கட்டப்பட்டதாக இருக்கலாம், சங்கம் சம்மங்கி பூவால் கட்டப்பட்டதாக இருக்கலாம், செவ்வரளியால் கட்டப்பட்டதாக இருக்கலாம். மாலையுடைய கழுத்துக்கு அந்த அந்த நாருக்கு கீழே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு பச்சையாக வந்து இலதலை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி மாலைகளும் போடக்கூடாது. ஒன்லி இறைவனுக்கு போடக்கூடிய மாலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன மாலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்லி பூக்களால் கட்டப்பட்டதே. அதை தவிர வந்து என்ன சொல்றாங்கன்னா பூக்களால் கட்டப்பட்டதை இலைதலைகள் வச்சு வைத்த வைத்த மாலைகள் போடக்கூடாது. ஒன்லி பூக்களால் இருக்கணும். ரோஜா பூ, மல்லிகைப்பூ, செவ்வரளி பூ, சம்மங்கி, இதெல்லாம் பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது. ஆனால் மாலையில் வந்து கட்டக்கூடாத பூ என்று ஒன்று இருக்கிறது. அது வந்து என்ன சொன்னா கேந்தி பூ. நம்ம கிராமத்தில் இலகுவாக குப்பையில் கூட வளர்ந்திருக்கிற ஒரு பூ வந்து என்ன சொன்னால் கேந்தி பூ. இந்த கேந்தி பூ வந்து யாருக்கு போடுவார்கள்? இறைவனுக்கு போட மாட்டார்கள். கேந்தி பூ இறைவனுக்கு போட மாட்டார்கள். ஆனால் இறந்தவர்களுக்கு போடுவார்கள். இந்த கேந்தி பூவோடைய ஒரு தாற்பயம் என்ன என்று சொன்னால், அந்த கேந்தி பூவை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா பிச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு மண்காண்டமான இடத்துல திணிக்கான தண்ணி தெளித்து வந்து அந்த கேஞ்சி கேந்தி பூ பிரித்து போட்டிங்கன்னா அது முளைச்சிரும். இறைவனுக்கு போடக்கூடிய பூக்கள் திரும்ப வெளியில் வந்து முளைக்கக்கூடாது.
முளைக்கக்கூடாது. இந்த தாற்பயம் தெரியாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நமக்கு தெரியாத காரணத்தினால் மாலையுடைய லென்த்து நீளமாக இருப்பதற்கும் அந்த கேந்தி பூவை வச்சு வந்து என்ன சொன்னா கெட்டிடுறாங்க. அப்போ இறந்தவர்களுக்கு போட வேண்டிய மாலை கேந்தி பூவை வந்து இறைவன் இறந்தவர்களுக்கு போடலாம், இறந்தவர்களுக்கு போடலாம், ஆனால் இறைவனுக்கு போடக்கூடாது. இனி வருங்காலங்களில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேந்தி பூ கீழே வச்சு கட்டியிருந்தாலும் சரிதான், நடுவில் வச்சு கட்டியிருந்தாலும் சரிதான், மேலே வச்சு கட்டியிருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி பூவை இறைவனுக்கு வாங்கி போட்டீர்கள் என்று சொன்னால் கர்ம வினை வந்து உங்களை பிடிக்கும் அப்படிங்கிறான். அப்போ வேண்டாம். சரி, எனக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு மாலை வாங்கி போட தகுதி இல்லை என்று சொன்னால் ஒரு முழம் மல்லிகை பூ, ஒரு முழம் வந்து செவ்வரளி பூ, அல்லது சம்மங்கி பூ ஒரு முழம், அல்லது ரோஜா பூவால் தனியாக ரோஜா பூவால் சிம்பிளாக கட்டப்பட்டிருந்தது ஒரு முழமாக இருந்தாலும், உங்களுடைய கைக்கு ஒரு முழம் இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து இறைவனுக்கு சாற்றச் சொல்லி உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ண பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போன பலன் வந்து நூறு பெர்சன்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள், நன்றாகவே இருக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணப்படுகின்ற பாலபிஷேகம், ஜல அபிஷேகங்களை குடிக்கலாமா அப்படின்னா குடிக்கலாம். ஏன் குடிக்கலாம் அப்படின்னா என்ன காரணத்துக்கு குடிக்கலாம்னு சொல்கிறேன்னா, கோவிலுடைய சிலையின் அடிப்பகுதியில் வந்து அஷ்டபந்தனத்திற்குண்டான அந்த மருந்து இருக்கு இல்லையா, அஷ்டபந்தன மருந்து சாத்தப்பட்டிருக்கும். அந்த அஷ்டபந்தன மருந்தில் பட்டுத்தான் வந்து என்ன சொன்னான்னா இந்த பால் அபிஷேகமோ தண்ணீர் அபிஷேகமோ மஞ்சள் பால் அபிஷேகமோ அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு அது வெளியே வருவதை நாம் தாராளமாக எடுத்து குடிக்கும்போது நம்மளுடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் தீர்ந்துவிடும். இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம அது கூச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தண்ணி எடுத்து தலையில் தெளிப்போம் எல்லாருமே. ஆனால் அந்த தண்ணீரில் அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரை வந்து என்ன சொல் அந்த ஜலத்தை நீங்கள் வந்து அந்த வடியும் போது அப்படியே பிடிச்சு வந்து ஒரு சொம்பு வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த வீட்டில் வந்து என்ன சொன்ன உள்புறங்களில் நன்றாக தொளித்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கர்ம வினைகள் உடனே வெளியாகும். என்ன காரணம்னா அந்த அஷ்டபந்தன மருந்தில் அந்த தண்ணீர் பட்டு வருவதனால் இந்த நெகட்டிவ் எல்லாம் உள்ளே இருக்கிறது வெளியே போயிடும். நாம் வந்து அந்த அபிஷேகம் பண்ணும்போது ஒரு பால் அபிஷேகமோ அல்லது என்ன சொன்னா ஜல அபிஷேகமோ இளநீர் அபிஷேகமோ பண்ணும்போது அந்த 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 இதில் வந்து இருந்து வடியும் போது அப்படி கையை நீட்டி அதை அப்படியே குடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன நடக்கும்? உடலில் இருக்கின்ற நோய்கள் வந்து கண்டிப்பாக போயிடும். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். ஆனால் கோவிலுக்கு போகும்போது மாலை வாங்கி போ போக வேண்டும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் அதில் சம்மங்கி சேர்த்திருக்கக்கூடாது. சாரி, அந்த கேந்தி பூ சேர்த்து கெட்டிய மாலை இருக்கக்கூடாது. அதற்கடுத்து இந்த இலைகள் பச்சை இலைகள் வைத்து வந்து கெட்டியிருக்கிற மாலை இருக்கக்கூடாது. அது இருக்கக்கூடாது, உறுதியாக இருக்கக்கூடாது. இது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு நன்மை பயக்காது. அது இறைவனுக்கு உகந்தது. இலைதலைகளை வந்து இறைவனுக்கு போடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் எந்த சாஸ்திரத்திலும் சொல்லப்படவில்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரிஜினல் கண்டிப்பாக பூ பூவாக இருக்கணும். அந்த பூ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறைவனுக்கு நீங்கள் சாத்தை வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதில் ரொம்ப முக்கியமானது மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம், சம்மங்கி வாங்கி கொடுக்கலாம், செவ்வரளி வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி பூ வந்து வந்து என்ன சொல்கிறாங்க வாங்கி வாங்கி கொடுக்கலாம். ரோஜா பூ வாங்கி கொடுக்கலாம். ரோஜா பூ தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். தாமரை மலர்கள் தாமரை மலர்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒன்லி பூக்கள் மட்டுமே நீங்கள் வந்து கட்டிய கட்டப்பட்டது, அதில் இலைதலைகள் இல்லாமல், அதற்கு அதில் வந்து என்ன சொன்ன கேந்தி பூ இல்லாமல் இந்த மாதிரி மாலைகளை நீங்கள் குறிப்பிட்ட நாளில் போகும்போது நீங்கள் ஆர்டர் கொடுத்தனாலும் என்ன சொல்கிறாங்க, எனக்கு இதில் எந்தெந்த மாதிரி இலைதலைகளை வைத்து கட்டக்கூடாது, கீழே வந்து கேந்தி பூ வச்சுக்கிடக்கூடாது. ஒன்லி ரோஜா பூ, மல்லிகை பூ, அதற்கடுத்து என்ன சார் சம்மங்கி, அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வரளி, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் ஏதாவது ஒன்று திருப்தியாக ஜா மற்ற எதுவுமே இணைக்காமல் எனக்கு கட்டி கொடுங்க. அப்படி நீங்கள் வந்து இணைச்சி கட்டி தருவீங்கன்னா இது எல்லாம் கலந்து அழகாக நீட்டாக கட்டித்தாங்க. இரநூறுவா மாலை ஆனாலும் பரவாயில்ல, இரநூத்தம்பது ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் என்ன நாளில் நீங்கள் விள போவீர்களோ, இல்லைன்னா இப்படி செஞ்சுக்கிடுங்க. மாதத்தில் பதினஞ்சு நாளில் வருகின்ற ஒரு செவ்வாய்க்கிழமையும், மாதத்தில் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருகின்ற வெள்ளிக்கிழமை, ஒரு தடவை ப போகும்போது செவ்வாய்க்கிழமை, போட்டோம். அதுக்கடுத்து பதினஞ்சு நாள் கழித்து வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி மாலைகள் போட்டு தேங்காய் பழம் படைத்து யார் ஒருவர் வீட்டுக்கு வருகிறீர்களோ, வீட்டிலிருந்து வீட்டுக்கு வரும்போது யாரோ போட்ட மாலையை நாம் திருப்பி வாங்கக்கூடாது. இறைவனுக்கு சாத்திய மாலையில் வந்து ஒரு பூ அல்லது ரெண்டு பூ கொடுங்கன்னு கேட்டு வாங்குங்க. பிரசாதம் கேட்டு வாங்குங்க. அதை வீட்டில் கொண்டாந்து வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். உங்களுக்கு எதுவுமே தெரியல, இல்லை நட்சத்திரத்தன்னைக்கு போகிறீங்க, நட்சத்திரத்தன்னைக்கு நட்சத்திரத்தன்னைக்கு போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. பியூர்லி மாலையாக வாங்கி போடுங்கள். ரெண்டாவது என்ன சொன்னா, கேந்திப்பூ மாலை சேர்க்காதீர்கள். இலைதலைகளால் கட்டப்பட்ட மாலைகள் வாங்கி போடாதீர்கள். இதனால தான் எல்லாரும் வந்து என்ன சொன்னால் இது இருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னா கோயிலுக்கு போகிறான், ரைட்டு, சந்தோஷம். ஆனால் திருப்தி இல்லாமல் இருக்கிறான். என்ன காரணம் என்ன, கோவிலுக்கு உள்ளே போகும்போதே நாம் அங்கே உட்கார்ந்திருக்கிற வரிசையாக உட்கார்ந்திருக்கிற அனைத்து விதமான அந்த திருவோடை ஏந்தி கொண்டிருக்கிற அந்த சிவனடியார்களுக்கோ அல்லது வந்து அந்த பிச்சை கேட்டு வாங்கக்கூடிய அந்த அவர்களுக்கு நீங்கள் கோவிலுக்குள் போகும்போது உங்களுக்கு நீங்கள் வெளியே வரும்போது என்ன தானம் பண்ண வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்கள், ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ, அது உள்ளே போகும்போதே நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போட்டுட்டு போயிடணும். வெளியே வரும்போது தயவு செய்து நீங்கள் தானம் பண்ணக்கூடாது. எந்த கோவிலுக்கு போனாலும் அன்னதானம் பண்ண வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அன்னதானத்தை பண்ணிவிட்டு அதற்குள் கோ ஒரு ஆறு ஆண்டிகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து விட்டு அதுக்கு பிறகு கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு நூறு பெர்சன்ட் என்ன சொன்னான்னா, நீங்கள் என்ன காரியமாக என்ன செயலுக்காக நீங்கள் அங்கே போனீர்களோ அந்த காரியங்கள் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா நடந்தேறிவிடும். இதுதான் உண்மை. அதனால் கோவிலுக்கு போகும்போது பிளான் பண்ணிருங்க. திடீர்னு போய் வந்து ஒரு மாலை வாங்கும்போது பூக்கடைக்காரர்களிடம் வந்து நீங்கள் வந்து பேரம் பேசாதீர்கள். இல்லை பியூரிட்டியான மல்லிகைப்பூ மாலை இருந்தால், பியூரிட்டியான வந்து ரோஜாப்பூ மாலை இருந்தால், பியூரிட்டியாக சம்பங்கி மாலை இருந்தால், பியூரிட்டியான வந்து செவ்வரளி மாலை இருந்தால் பேரம் பேசாமல் இருபது ரூபானா இருபது ரூபா வச்சுக்கோ, முப்பது ரூபானா முப்பது ரூபா வச்சுக்கோ, ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் உள்ளே போய் வந்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி அந்த தாம்பாள தட்டில் போடும்போது நிறைவாக ஒரு ரூபா காயின்ஸ் எல்லாம் போடாதீங்க, அஞ்சு ரூபா காயின்ஸ் போடாதீங்க, பத்து ரூபா காயின்ஸ் எல்லாம் போடாதீங்க. கொஞ்சம் அவர்கள் வந்து இறைவன் பாதத்தில் உட்கார்ந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிறவர்கள் வறுமையில் தான் இருப்பார்கள். குறைஞ்சது ஐம்பது ரூபாய்க்கு குறையாமல் போடாதீங்க.
மாதத்தில் ரெண்டு நாள் தான் கோயிலுக்கு போக போகிறீங்க. அப்படி போட்டீர்கள் என்று சொன்னால் இந்த கோவிலிற்கு இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தெய்வ அருள் என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அருள் கிடைக்கும். அதனால் இந்த இந்த பூ சமாச்சாரம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் தான் இருந்திருக்கும். எந்த பூ வந்து கேந்தி பூ. இந்த கேந்தி பூ என்பது இறந்தவர்களுக்கு மாலையாக போட்டு நம்ம அவங்க சுடுகாட்டுக்கு போகும்போது இந்த இந்த பூவை வீசிட்டே போவாங்க. அது எந்த பூன்னா இந்த கேந்தி பூ தான் தரும். ஏன்னா அது இலகுவாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடியது, விலை குறைவாக இருக்கக்கூடியது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் பழம் உடைச்சி வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது என்ன சொன்னோன்னா அங்கனையே ஒரு முடியை அப்படியே உடைச்சி சாப்பிடாதீங்க, அது பெரிய மைனஸு. வீட்டுக்கு வந்து அந்த சிரட்டை உடைபடாமல் சிரட்டை உடைபடாமல் எடுத்து சாப்பிடணும். சிரட்டையை சேமித்து வைக்கணும். கொட்டாங்கச்சி வீட்டில் இருப்பது என்ன சொல்கிறான்னா செல்வ வளத்தை கொடுக்கும். ஏன் வந்து இப்போ கொட்டாங்கச்சி எல்லாம் வந்து என்ன சொன்னால் தே அதாவது தேங்காயோடைய மூடி தேங்காய் வந்து என்ன சொன்ன கொட்டாங்கச்சி வந்து என்ன சொன்னால் இன்றைக்கும் வந்து தெருவில் வர்றவங்க என்ன சொல்கிறான்னா உங்கள் வீட்டில் சிரட்டை இருந்தால் நாங்கள் விலைக்கு வாங்கி கொள்கிறோம் என்று ஏன் வருகிறார்கள் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு முக்கியமான காரியத்திற்கு பயன்படுகிறது, அதனால் வாங்க வராங்க. நீங்கள் வந்து என்ன சொன்னா கோவிலுக்கு போனோன்னு கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பீங்க. உடனே வந்து என்ன சொன்னால் முடியை உடைச்சி என்ன சொன்னா அப்படியே சாப்பிடுவீங்க. அது செய்யக்கூடாது, அது தவறு. வீட்டுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த சிரட்டை உடையாமல் நீட்டாக அழகாக எடுத்து சாப்பிடுங்கள். இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் கோவிலுக்கு போன நீங்கள் என்ன காரியமாக போனீங்களோ அந்த காரியம் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா நடக்கும். இதுதான் பிரபஞ்சத்தோடைய ரகசியம். எப்போ கோயிலுக்கு போனாலும் உங்கள் பிறந்த கிழமையில் போங்க, உங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் போங்க, உங்கள் பிறந்த யோகத்தில் போய் பிறந்த போங்க, அல்லது உங்கள் பிறந்த திதியில் போங்க, அல்லது உங்கள் பிறந்த கரணத்தில் போங்க. இந்த அஞ்சும் வந்து டச் பண்ணாமல் இல்லாமல் அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அதாவது என்ன சார், ஒரு கோயிலுக்கு போகிறோம், அன்னைக்கு என்னுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லது நான் பிறந்த கிழமை ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லது நான் பிறந்த யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லது நான் பிறந்த திதி ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த இல்லைன்னா கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது தான் பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து டச் ஆயிரும். நீங்கள் அந்த இல்லாத நாட்களில் நீங்கள் போகும்போது அது அவ்வளோ தூரத்திற்கு உங்களுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகாது. இது நான் கண்ட உண்மையான பலன். அதனால் கோவிலில் வந்து இது ஒரு கோவிலுக்கு போவதில் இருக்கின்ற இது ஒரு பிரபஞ்ச ரகசியம். இதை எல்லாரும் நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்ததை அனைத்தும் இறைவன் கொடுப்பான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.